நம்ம ரெகுலராக ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து சாப்பிடுவோம்.
ஒரு கிலோ பிரியாணி வாங்கினா அரை கிலோ குஸ்கா ஃப்ரீன்னு.
ஸ்பைசியாக வேக வச்சு தம் போடுறப்ப போட்டோம்னா உங்களுக்கு பீஸும் பெருசாக இருக்கும், நல்லா ஸ்பைசியாகவும் வெந்திருக்கும்.
பிரியாணி கூட ஒரு லெக் பீஸு, ஒரு முட்டை, வெறும் நூறுரூவா தாங்க. அருமையாக இருக்கும்.
உறவுகளுக்கு வணக்கம். உங்கள் YUVI. இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா அன்னூர் பள்ளிவாசல் வீதியில மாமு பிரியாணி கடைக்கு தான் வந்திருக்கிறோம். இவங்க இங்க என்ன ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா வெறும் பிரியாணி தாங்க. ஏங்க சிக்கன் இருக்குமா இல்ல மட்டன் எல்லாமே இருக்கா?
மட்டன் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான்.
ஆ?
ரம்ஜான் இருந்தாலும் மட்டன் போடல.
போடல. ஆஹ் இப்ப என்ன வெறும் chicken biryani?
Chicken biryani, chicken chilli, chicken வறுவல்.
ஆ ஓகே. சிக்கன் ஐட்டத்துல chicken biryani, chicken chilli, chicken gravy எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. பிரியாணிக்கு மட்டுமே ஃபேமஸான சென்டர். இந்த இடத்த விட முடியாது, கம்பல்சரியா கேட்ச் பண்ணணும்னு வந்திருக்கிறேன். வாங்க, அவங்க என்ன ரெசிபில என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் சிக்கன் எல்லாம் போட்டு கொதிநிலை வந்துருச்சு. அந்த அளவுக்கு ஃபாஸ்டா ஆரம்பிச்சிட்டாங்க. நான் வர கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரெசிபி வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபுல்லா நான் காட்டுறேன்.
என்னோட ஸ்பெஷல் வந்து எந்த ப- மசாலா இல்லாம வந்து நாங்கள் வீட்டில இருந்து தயார் பண்ணி செய்யறது. வெளியில எதுவுமே வாங்காது. வீட்டுக்கிட்ட chicken biryani, mutton biryani, chicken வறுவல், சிக்கன் ஃப்ரை, பெப்பர் சிக்கன் எல்லாமே டேஸ்டா நிறைய கஸ்டமர் வந்துட்டு இருக்கிறோம். எந்த டைம் காலையில பதினொன்றரைல இருந்து நைட்டு பத்து மணி வரை எப்பவுமே சூடா நல்லா டேஸ்டா இருக்கும்.
கடைக்கு முன்னாடி வீடுங்க, கொஞ்சம் தூரத்தில். நம்ம ரெகுலராக ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு தடவை வந்து சாப்பிடுவோம். எப்போ பார்த்தாலும் கூட்டமாக தான் இருக்கும் கடையில். நான் ஏழு பேர் எட்டு பேர் நின்றுட்டே இருப்போம். பார்சல் வாங்கி போவாங்க, இங்கேயும் உட்காந்து சாப்பிடுவாங்க.
மாமு பிரியாணி ஸ்பெஷல் என்னன்னாங்க, நாங்கள் எந்த ஒரு கலப்படமான பொருள் எல்லாம் போடுறது கிடையாது. வீட்டு முறைப்படி சமையல் தான் பண்ணுறோம். ஏன்னா எனக்கு வந்து கஸ்டமர் முக்கியம். அதனால் இந்த அஜினமோட்டோ, இந்த மசாலா கிசாலா எதுவும் போட மாட்டோம். இஞ்சி பூண்டு இந்த இதுதான் பட்டை கிராம்பு ஏலக்காய், ஏலக்காய் தான் அதிகமாக இருக்கும். பட்டை கிராம்பு இதெல்லாம் கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா நெஞ்சுக்கறி கொடுக்காது, பிடிக்கூடாது, ஒன்றும் பிடிக்கூடாது. நம்ம பிரியாணி தின்னுட்டு வெயில் காலமாக இருக்கட்டும், எந்த காலமாக இருக்கட்டும், இயற்கையான முறையில் இருக்கணும். அதுதான் நம்ம ஸ்பெஷலு. பிரியாணி வந்து எல்லாம் எங்கள் மக்கள் எதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னா, நாம் சாப்பிட்ற அவங்க சாப்பிட்றதுனால ரொம்ப விருப்பமாக இருக்குது, எந்த ஒரு கெடுதலும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம கடைக்கு தேடி வர்றாங்க. அதனால தான் நம்ம கடை பிரியாணி ஸ்பெஷலாக இருக்குது. பரோட்டா, தோசை இதெல்லாம் போடலாங்கிற ஐடியாவில் இருந்தேன். இப்போ எல்லாம் வந்து பிரியாணியே கேட்கறதுனால பிரியாணி சென்டராகவே ஆக்கிட்டேன் மாமு பிரியாணின்னு. தீபாவளிக்கும் பொங்கலுக்கும் இப்போ புதுசாக ஆஃபர் விடலான்ட்டு இருக்கிறேன். ஒரு கிலோ பிரியாணி வாங்கினா அரை கிலோ குஸ்கா ஃப்ரீன்னு. நல்லபடியாக நம்ம கஸ்டமர் வந்து எனக்கு ஆதரவு கொடுத்து நல்லா என் கடையை மேலும் மேலும் பெரிய லெவலுக்கு கொண்டு போகணும். ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றி.
எங்கள் மாமு பிரியாணி நாங்க பார்த்து பார்த்து டேஸ்டா செய்யறோம். நீங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி டேஸ்ட் உங்களுக்கே தெரிஞ்சிடும். கண்டிப்பா ஒரு நாளைக்கு வந்து டேஸ்ட் பாருங்க.
அரிசி போட்டாச்சு, இனி தம் வைக்க போகிறோம். லாக் பண்ணி இது.
அன்னூர் மார்க்கெட் ரோடு பள்ளிவாசல் வீதின்னு சொல்றாங்க. இந்த கிட்டத்தட்ட இந்த கடை ஒரு அஞ்சு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஏரியா மக்கள் ஃபுல்லாமே இவங்க கவர் பண்ணிட்டாங்க. டேஸ்ட் வைஸ் அந்த அளவுக்கு பிரியாணிக்குமே ஒரு தனித்துவமான ஒரு பக்காவான டேஸ்ட்ல கொடுத்துட்டு இருக்கான்னு சொன்னாங்க. இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, இவங்க ஒரு சிம்பிளான முறையில வீட்டு முறையில் சமையல்ல எந்த ப்ரிசர்வேட்டிவ்ல ஆட் பண்ணாம கை பக்குவத்துல மட்டும் அந்த பிரியாணி பண்ணிட்டு இருக்காங்க. கண்டெய்னர்ல எவ்வளவு கிலோ இருக்கும்?
இந்த கண்டெய்னரில் பத்து கிலோ இருக்குங்க. இது இப்போ காலையில் ஃபஸ்ட் டைம் செய்யுது. இப்போ தீர தீர சுட சுட செஞ்சு கொடுத்துட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு மூணு கண்டெய்னர் நாலு கண்டெய்னர் செய்வோம். நைட் ஒம்பது மணி வரைக்கும் சூடாக கொடுத்துட்டே இருப்போம். அப்படியே
நெய்
இப்போ சிக்கன் வந்து தம் உடச்சதுக்கப்புறம் தான் மேலே போட போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சிக்கன் வந்து அப்படியே போட்டு தம் இது பண்ணோம்னா உடஞ்சிரும், பீஸ் இது மாதிரி ஆயிரும். அதனால் மசாலாலே நல்லா ஸ்பைசியாக வேக வச்சு தம் போடுறப்ப போட்டோம்னா உங்களுக்கு பீஸும் பெருசாக இருக்கும், நல்லா ஸ்பைசியாகவும் வெந்திருக்கும். இப்போ போட போகிறோம் மேலே மேலே போட்டுட்டு இந்த மாதிரி ரைஸ் எடுத்து போட்டுட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் குக் ஆகி தம் ஆயிரும். அதுலேயும்
மாமு பிரியாணி சென்டரோட பிரியாணி நம்ம டேஸ்ட் பண்றதுக்கு நேரம் வந்தாச்சு. கிட்டத்தட்ட தம்மெல்லாம் உடைச்சு இப்போ ஃபர்ஸ்ட் கண்டெய்னர் ஒண்ணு உடைச்சாங்க, அதுதான் நம்ம டேஸ்ட் பண்ண போறோம். ஆல்ரெடி அது வந்தோம்னா பார்சலுக்கு அப்படியே வேற ஒரு வண்டியில ஏற்றி ஆர்டர் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது செட்டு ப்ரிப்பேர்ட் ஆயிட்டு இருக்கு. அவ்வளவு சாஃப்டா புழு புழு புழுன்னு இருக்கு. ஏன் இவ்வளவு கூட்டம் வருதுன்னா இந்த டேஸ்ட் தான். மனம் மனம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு.
அல்டிமேட்டுங்க, வேற லெவல்ல இருக்கு. நம்ம பிரியாணி ஃபேனாக ஆகிட்டோம். இதை பாத்தீங்கன்னா இந்த உங்களுக்கு நல்லாவே தெரியும், பிரி பிரியாணியில மெயினா பாத்தீங்கன்னா உங்களுக்கு புதினா தழை, கொத்தமல்லி தழை நல்லா ஆட் பண்ணிருக்கு, அப்படியே இருக்கும். ஒவ்வொரு வாய்க்கு ஒருக்கா வருது பாருங்க. இங்க ஃபுல்லாவே உங்களுக்கு தெரியும். இவங்க டேஸ்ட்டுக்கு பாத்தீங்கன்னா பட்டை கிரா பட்டை ஏலக்காய் இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் ஓன் அவங்களே அரைச்சு இது பண்றாங்க. இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா நல்லா அந்த மசாலா ஐட்டம் எல்லாம் நல்லா கொதிநிலை வந்தோடனே சிக்கன் பீஸை உள்ள போட்டு ஃபுல்லா அதை பாயில் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா அந்த தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அந்த சிக்கன் பீஸ் எல்லாம் பாயில் ஆன அந்த ரெசிபி எல்லாம் உள்ள அந்த காரசாரெல்லாம் இறங்கணும்னு சிக்கன் பீஸை வெளியே எடுத்துட்டு அப்புறம் ரைஸ் தண்ணியெல்லாம் ஊத்தி குக்க தம் போட்ட பிறகு மறுபடியும் தம் உடைச்சதுக்கு பிறகு சிக்கன் பீஸ் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு தம் போடுறாங்க. அதான் இவங்களோட ஹைலைட். டேஸ்ட் கொடுக்கறதுக்கு அதுவும் ஒரு காரணமானு தெரியல, ஆனா அந்த டிஃப்ரெண்டான செய்முறை நல்லா தான் இருக்கு. ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க, ஒரு எக்கு, அது கூட பாத்தீங்கன்னா வெங்காயம், ஆஹ் வெங்காயம் தயிர் பச்சடி, உங்களுக்கு அந்த தண்ணி குழம்பு ரசம் அப்படின்னு சொல்லி அது கொடுத்துருக்காங்க. அது வந்து உங்களுக்கு நீங்க சூப்பு மாதிரி பிரியாணியில ஆட் பண்ணி சாப்பிடாட்டியும் பரவாயில்ல, சூப்பு மாதிரி குடிச்சு பாருங்க, டேஸ்ட் சூப்பரா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் ட்ரை பண்ணுவோம். மாமு பிரியாணி சென்டர் பாத்தீங்கன்னா அவங்க டிஃப்ரெண்டான பேர் மட்டும் பேர் மட்டும் டிஃப்ரெண்ட் இல்ல, அந்த பிரியாணியோட டேஸ்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. ஒன்ஸ் கம்பல்சரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, அதோட டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா ஒரு Chicken Biryani எக்கு ரெண்டு பீஸோட ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. அது நீங்க சாப்பிட்டாலும் அதே ரேட்டு தான், பார்சல் வாங்கிட்டு போனாலும் அதே ரேட்டு தான். தண்ணி குழம்பும் உங்களுக்கு தயிர் பச்சடி கொடுக்குறாங்க. டாடா பை பை, என்றென்றும் உங்கள் YUVI.
பிரியாணி கூட ஒரு லெக் பீஸு, ஒரு முட்டை, வெறும் நூறுரூவா தாங்க. அருமையாக இருக்கும், வயிறு திருப்தியாக போகலாம்.